அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு பெயர் குறிப்பிடப்பட்ட இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அல்லாஹ் தன் திருமறையில் நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி மூணாவது வசனத்தில் கூறுகிறான், நூஹுக்கும் அவருக்கு பின்ன வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போல் நபியே நிச்சயமாக உங்களுக்கும் தூது செய்தியை அறிவித்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவரது சந்ததிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்கு தூது செய்தியை அறிவித்தோம். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தாறாவது வசனத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் மெய்யாக நாமளே தூதர்களாக அனுப்பினோம். அவர்களது வழித்தோன்றல்களில் நபி என்னும் தகுதியையும் வேதத்தையும் அமைத்தோம். மனித குலத்தின் இரண்டாம் தந்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரலாற்று ஆசிரியர்கள் மனித குலத்தில் இரண்டாம் தந்தை என வர்ணிக்கிறார்கள். காரணம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது பத்தாவது தலைமுறையாவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றவர்கள் மிக குறைவானவர்களே. அந்த குறைவானவர்களை மட்டுமே அல்லாஹ் காப்பாற்றினான். மற்றவர்கள் அனைவரையும் அல்லாஹ் அழித்து விட்டான். காப்பாற்றப்பட்டவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில் பயணித்தார்கள். உலகம் முழுமையாக அழிந்த பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய மிக குறைவானவர்களும் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு ஜோடியும் தான் மிஞ்சியிருந்தனர். இவர்களில் இருந்துதான் அடுத்த அடுத்த சந்ததிகள் தோன்ற ஆரம்பித்தார்கள். இதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரலாற்று ஆசிரியர்கள் இரண்டாம் தந்தை என அழைத்தார்கள். இவர்களின் சந்ததியர்கள் தான் நாம் அனைவரும். எனவே நம்மை அல்லாஹ் இவ்வாறு அழைக்கிறான். அதாவது அல்லாஹ் தன் திருமறையில் பதினேழாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனத்தில் கூறுகிறான், நூஹுடைய கப்பலில் நாம் ஏற்றியோரின் சந்ததிகளே, அவர் நன்றிமிக்க அடியாராக இருந்தார். சிலை வணக்கங்கள். இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு முன் வாழ்ந்த நபிமார்களின் மரணத்துக்கு